நடவடிக்கை கிரமம் 24. சாமி முன்னாடி சொன்ன விஷயங்களை வந்து அந்த விஷயங்கள்லாம் இப்போ நடந்துக்கிட்டே வருது அப்படின்றதுக்கு ஒரு சாட்சியா வெளிநாட்டில் என்ன செஞ்சான், காட்டில் போயிட்டு சிங்கம் இருக்குல்ல, சிங்கத்தை பிடிச்சி ஃபுல்லாக என்ன செய்யறான், அந்த சிங்கத்தோட ரோமத்தை பூரா எடுத்துறான் கம்ப்ளீட்டாக. இந்த செம்மறி ஆட்டுக்கு முடியெல்லாம் எடுக்கிறானுங்கள்ல இந்த கம்பளி இதுக்கு, அது மாதிரி என்ன செய்யறான், ரோமத்தை எடுத்துறான். ஒரு சிங்கத்துக்கு மட்டும் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு திரும்ப கொண்டு போய் என்ன செஞ்சிடறான், காட்டில் விட்டுறான். அது பார்த்தா அது கொஞ்ச நாள் இருக்கு, போது வருது, அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா செத்து போயிடும். திரும்ப என்ன செய்யறான், வேற ஒரு விலங்கை பிடிச்சி அது ரோமத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துறான். எடுத்துட்டு அதை திரும்ப கொண்டு போய் காட்டிலே விட்டுறான். அதுவும் கொஞ்ச நாள் என்ன செய்யுது, அது வாட்டுக்கு அப்படியே சுற்றிட்டே இருக்கு. அவன் ஒரு மீட்ரு வச்சிருக்கான் அது உடம்புல, அது என்ன சிந்திக்குது, அதனுடைய அலவரிசை எப்படி போகுதுன்றதெல்லாம் பக்கத்துலேயே ஒரு இடம் செட் பண்ணி அதில் செக் அந்த அது மூலியமாக அந்த மீட்ரு மூலியமாக செக் பண்ணுறான் என்ன மாதிரி அலவரிசையில் அது இருக்குது அப்படின்னு சொல்லி. அதே இது நல்ல ரோமம் இருக்கக்கூடிய சிங்கத்துக்கும் செட் பண்ணி விட்டுறான். இப்போ இதனுடைய ரேடியேஷனுக்கும் அதனுடைய ரேடியேஷனுக்கும் வித்தியாசம் 50-50% என்ன ஆயிடுது, வித்தியாசப்படுது. இந்த சிங்கம் முடி வச்சிருக்க சிங்கம் 100% அப்படியே இருக்குன்னா, முடி எடுத்த சிங்கம் 50% டவுன் ஆயிடுது. அப்படியே அதனுடைய மனநிலை மாறுது, அதனுடைய பலத்திலிருந்து அது என்ன ஆயிடுது, வீக் ஆயிடுது. அது ஏதோ ஒரு விஷயத்தை இழந்துட்டோம், நம்ம சம்மந்தம் இல்லாத ஒரு இடத்துல இருக்கோம்னு சொல்லி சிந்திச்சு சிந்திச்சே காலப்போக்கில் என்ன ஆயிடுது, இறந்து போயிடுது. இது இப்ப ரிசர்ச் பண்ணி அவன் சொன்ன விஷயம். ஆனா இந்த சாமி 24வது சட்டத்துல சித்த வித்தியார்த்திகள் சவரம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சட்டம் போட்டிருக்கு.
முடி எடுக்கக்கூடாது அப்படின்னு 24வது சட்டம் கொண்டு வர்றார். அது சட்டத்தினுடைய கடைசி தான் இப்போ நான் சொன்னது. அதில் அப்படி வந்து சொல்றாரு. இதை ரிசர்ச் பண்ணி இப்போ தான் போட்டிருக்கான். சமயம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி தான் அதை நான் பார்த்தேன், எனக்கு தெரிஞ்சது. கிருஷ்ணா தான் காமிச்சான், அந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, சாமி எப்போவே சொல்லியிருக்காங்க பாருங்க சொல்லி.
100 வருஷத்துக்கு முன்னாடியே, 100 வருஷம் முன்னாடியே சொல்லிட்டாரு.
சாமி ஆமா அப்பவே சொல்லிட்டு இருக்காரு. இவன் இப்பதான் 3 வருஷத்துக்கு முன்னாடி இதை ஆராய்ச்சி பண்ணி சொல்றான். சாமி என்ன சொல்றாரு? சித்த வித்தியார்த்திகள் சவரம் செய்யக்கூடாது, முடி எடுக்கக்கூடாது. தானாக அது நசிந்து போனால் அதை பத்தி பிரச்சனை இல்லை. நசிந்துனா உதிர்ந்து போனாலோ இல்லை நீ சீவும் போது 1 2 போகுது, அதை பத்தி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்றார். மீறி இதை ஏன் வைக்கணும் அப்படின்னா, இயற்கை கொடுத்ததை இயற்கையாகவே நாம பாவிக்கணும்ன்றார், பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். உனக்கு அது மாதிரி இல்லாமல் இருக்கும், அது மாதிரி தேவையில்லை, உனக்கு முடி தேவையில்லை அப்படின்னா உன்னுடைய வளர்ச்சியில் அதுவே என்ன செஞ்சிடும், காட்டிடும். உனக்கு முடி தேவையில்லை, இதெல்லாம் தேவையில்லைன்றது அதுவே காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்ற. அந்த காலத்துல உள்ள மன்னர்கள், அரசர்கள் இவங்க எல்லாருமே சாமி சொல்லியிருக்காரு, என்ன வச்சிருக்காங்க? தாடி முடி வச்சிருப்பாங்க. யாராவது இப்போ இளவரசனா இருக்கான், மகனா இருக்கான் அப்படின்னா அவனுக்கு வந்து முடிசூட்ட போறாங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன தெரியுமா? இனிமேல் எதுல கை வைக்க கூடாது, முடியில கை வைக்க கூடாதுன்னு தான் ஃபர்ஸ்ட் அவனுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. நீ இனிமேல் சவரம் செய்யக்கூடாது, முடி எடுக்கக்கூடாது, சிகை அலங்காரம் பண்ணக்கூடாது, எதுவுமே செய்யக்கூடாது, நீ யதார்த்தமா இருக்கணும். இதுதான் முதல் ரூல் அவருக்கு. அது சாமி சொல்லியிருக்காரு அதுல. அப்படி இருக்கிறவங்களை தான் என்ன செய்வாங்க, நாட்டை ஆள விடுவாங்க. ஏன் அப்படி செய்யறாங்க அப்படின்னா, இந்த முடி நமக்கு என்னென்ன தருது அப்படின்னா, இது அதிகமா வளர்க்க வளர்க்க, இல்லை வளர்க்குறத விட அது வளர்ந்து வர்றதை வச்சு நமக்கு நிதானம்னு ஒன்று வர ஆரம்பிக்கும். ஏன்னா மனதினுடைய குவிப்பு நிலை, அந்த அந்த உணர்வு நிலையை அதிகப்படுத்துவது, உள்ளே இழுப்பது இந்த முடிக்கு அதிகமாக உண்டு. எதன் அடிப்படையில் அப்படின்னா, மனதினுடைய இருப்பிடம் வந்து ஜீவனாக இருப்பதனால், ஜீவன் நமக்கு சுவாசமாக இருப்பதனால், மூச்சாக இருப்பதனால், இப்படி பல பகுதியால பிரிஞ்சு இருக்கிறதுனால நம்மை விட அதிகமாக சுவாசிப்பது நம்மளுடைய ரோம துவாரங்கள்னு சொல்லி சொல்றார். முடி துவாரம் எங்கெங்க இருக்கோ அதெல்லாம் நம்மளை விட அதிகமா சுவாசிக்கக்கூடிய தன்மை உடையதுன்றார். ஒருவேளை நீ சுவாசிக்க மறந்தாலும் அது என்ன செய்யும், உனக்கு தேவையானதை வாங்கி கொடுக்கும்னு சொல்லி சொல்றார். அதுதான் சொன்னேன், ஒரு சிங்கத்தை முழுவதுமாக நல்லா வலிச்சு எடுத்துட்டு விட்டதுனால அது என்ன ஆயிடுச்சு, குறிப்பிட்ட நாள்லயே இறந்து போகுது அப்படின்னு சொல்லி. இது நம்ம வித்தியார்த்திகளுக்கு சொல்லும் பொழுது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்க நல்லா கிளீன் சேவ் பண்ணிட்டு ஒரு 20 நாள் நல்லா ஜெபம் பண்ணுங்க, ஒரு 30 நாள் ஜெபம் பண்ணுங்க.
அதே நல்ல ஒரு 6 மாசம் தாடி வளர்த்துட்டு ஜெபம் பண்ணுங்க, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் உறுதியா தெரியும். கிளீன் சேவ்ல நீங்க இருந்து பண்ணும் பொழுது மனமானது ஒடுங்குவதற்கு உங்களோட என்ன செய்யும், சண்டை போடும், சச்சரவு பண்ண எல்லாமே செய்யும். இதே தாடி முடி வளர்த்து நல்ல தீட்சண்யம், இதான் சாமி சொல்றாரு, தீட்சை வைக்க வேண்டும்ன்றார். சித்த வித்தியார்த்திகள் தீட்சை வைத்து தீட்சண்யமாக இருக்க வேண்டும் சொல்லி, இதுக்கு பேர் தீட்சை, இதுக்கு பேரு தீட்சை. அப்பெல்லாம் தீட்சை வாங்கினாலே தீட்சை வைக்கணும்பாங்க. ஆமா, உபதேசம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே குடும்பி கொண்டையெல்லாம் வச்சுதான் அதுக்கப்புறம் உபதேசமே கொடுப்பாங்க. இப்ப அப்பா காலம் கருதி நாகரிகம் கருதி 10 30ன்னு பிரிச்சு, சரி மொதல் அவன் உள்ள வரட்டும், அதுக்கப்புறம் காலத்துக்கு தகுந்த மாதிரி எவனாவது வந்து சொல்லுவான்ல, அப்ப புரிஞ்சு வரட்டும்ன்ற மாதிரி கொண்டு வந்துட்டார். அதனால இந்த தீட்சை வைப்பது என்பது அப்ப இருந்தே இருக்கக்கூடியது. இப்போ இதை எங்க செல்வையா வந்து எங்களுக்கு அழகா புரிய வச்சார். ரொம்ப நான்லாம் வைக்கிறதுக்கு மெயின் காரணமே அவர் சொன்ன அந்த எளிமையான தத்துவம் தான். அதுக்கு முன்னாடி நான் என்ன செய்வேன்னா, வித்தை வாங்கினதுல இருந்து ஒரு வருஷம் நான் எடுக்கல, தாடிய முடிய கையே வைக்கல. கிருஷ்ணாராமையாட்ட எப்போ வித்தை வாங்கினா நான் எடுக்கல. ஒரு நாள் போய் பழனியில் என்ன செஞ்சுட்டேன், கம்ப்ளீட்டா மொட்டை அடிச்சுட்டு நான் பாட்டுக்கு நேரா செல்வையாட்டம் வந்துட்டேன். மொட்டை அடிச்சதுக்கு காரணமும் சாமி தான். ஆமா, ஏன்னா எனக்கு தோணுனது இந்த சித்தவேத புத்தகத்துல மொதல் படத்துல மொட்டை அடிச்சு அப்பா கோவணம் கட்டி உக்காந்துருப்பார். இதுல ஏதோ ஒரு சூட்சமா வச்சிருக்காரு, நம்ம மொட்டை அடிச்சுட்டு ஜெபிச்சு பார்ப்போம்னு சொல்லி நேரா பழனிக்கு போய் மொட்டையை போட்டு 3 நாள் பழனியில உட்காந்து தியானம் பண்ணேன். தியானம் பண்ணிட்டு அதோட தான் போனேன். அப்போ செல்வையா கேட்டார், என்னடா உரிச்ச கோழி மாதிரி வந்திருக்க அப்படின்னு தான் கேட்டார். பார்த்து, என்னடா இப்படி வந்திருக்க அப்படின்னு. உன்னை யாரு கை வைக்க சொன்னா அப்படின்னு. இல்லை இல்லை, எனக்கு இந்த மாதிரி சிந்தனை வந்தது. ஓ, அவரே ஏதோ ஒன்று உணர்த்துறார், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உட்காரு, அது தத்துவத்தை நீ புரிஞ்சுக்கன்னு சொல்லி சொல்றார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த முடி எவ்வளவு முக்கியத்துவம், இப்ப நம்ம சாமி சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன், அவர் எங்களுக்கு இன்றைக்கு காலகட்டத்துல இருக்கிற மாதிரி எடுத்து சொன்னாரு. அவர் டிவி மெக்கானிக் இல்லையா, அவர் பிரகாரமே அந்த தத்துவத்தை சொன்னார். ஒரு டிவி ஆன் பண்ணி விட்டார், பாரு படம் வருதா அப்படின்னாரு. ஆ வருது. இன்னொரு டிவி ஆன் பண்ணார், அதுல படம் வரல, புள்ளி புள்ளியா வந்துச்சு. ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் கேட்டார். ஆண்டனா ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னாரு. நமக்கு அந்த நாலேஜ் அப்ப இல்லை. அண்ணே இது ரிப்பேர் ஆயிருக்கு, அது ஒழுங்கா ஓடுது அப்படின்னு நான் அப்படிதான் பதில் சொன்னேன். அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன், இது ரிப்பேர்ல இருக்கு, அது ஒழுங்கா ஓடிட்டு இருக்கு, அதனால படம் தெரியுது அப்படின்னு. கரெக்டு, இது ஒழுங்கா ஓடிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாரு. அப்ப நமக்கு அதுக்கு பதில் தெரியல, அது நல்லா இருக்கு ஓடுது அப்படின்ட்டேன். இது நல்லா இல்லை ஓடலை அப்படின்னு சிம்பிளா முடிச்சிட்டேன். அப்படி இல்லை அப்படின்னு வெளியில கூட்டிட்டு போய் காட்டுறாரு, இந்த ஓடக்கூடிய டிவியினுடைய ஆண்டனா மேல இருக்கு, இந்த டிவிக்கு ஆண்டனாவே நான் வைக்கல, சரியா, அதனால அதுல படம் வராது, அந்த ஆண்டனா மாதிரி தான் உன்னுடைய முடி அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி, இப்ப என்ன சொல்ல வாரீங்கன்னு, இந்த முடிதான் பிரபஞ்ச ஆற்றலை உனக்கு கிரகித்து வாங்கி கொடுத்து, எப்படி டிவியில நீ காட்சி பார்க்குறியோ அது மாதிரியான காட்சியை இங்க இந்த புருவ மத்தியத்துல வந்து உனக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டும். இது இல்லைன்னா நீ தீர்க்க தரிசனம் பார்ப்பதோ திரிகால ஞானம் பார்ப்பதோ கிடையாது, முடியாது, அது குறைந்து விடும், அந்த வாய்ப்பே உனக்கு அமையாது அப்படின்னார். என்னடா ஏதோ ஒண்ணு சொல்றாரு, ஏதோ வராதுன்றாரே அப்படின்னு சிந்திக்க ஆரம்பிச்சு மறுபடியும் என்ன செஞ்சேன், அதுல இருந்து கை முடி வைக்காம மொட்டை அடிக்காம அப்படியே வளர்த்துட்டு வர ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் என் கல்யாணத்துக்கு தான் எடுத்தேன். ஆமா, அந்த மாதிரி. ஆனா உண்மையாலுமே அந்த வித்தியாசம் நம்ம முடி இல்லாமல் செய்வதற்கும் அந்த தீட்சை வைத்து தாடி முடி வச்சு செய்வதற்கும் உள்ள வித்தியாசம் நமக்கு நல்ல அப்பட்டமா அப்படியே தெரியும். இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த தீட்சை வைக்கிறதுனால உங்களுக்கு மெயினா என்ன வராதுன்றாருன்னா நோய் வராதுன்றார். என்ன வராது? நோய் வராதுன்றார். உங்களுக்கு சமீபத்துல நடந்த சம்பவத்தை சொல்றேன், நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த ரோட்ல பைத்தியக்காரங்க மாதிரி சுத்திட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் இப்ப பிடிச்சி மொட்டை அடிச்சு குளிக்க வாத்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒரு குரூப் பண்ணிக்கிட்டே இருக்கு, பார்த்துருக்கீங்களா? அது ரொம்ப அதிகமா நடக்குது இப்போ. அதுல 2-3 பேர் இறந்துட்டாங்க. இது எதோட கனெக்ட் ஆகுதுன்னா, நான் முன்னாடி சிங்கம் கதை சொன்னேன் பாருங்க, நான் சிங்கம் கதை சொன்னேன்ல, அது வரையும் நல்லா தான் இருந்தான். ஆனா நீ நல்ல மனப்பான்மையில தான் பண்ற, என்னது அவன் சுத்தமா இருக்கணும் ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைச்சு, பட் ஆனா அங்க ஆரோக்கியமே என்னவா இருக்குன்னா அவன் அப்படி இருக்கிறது தான் ஆரோக்கியமாவே இருக்கு. அது நம்ம ஏத்துக்க மறுக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஏன்னா நீ திடீர்னு ஒரு நாள் போய் அவனை கூட்டிட்டு வந்து மொட்டை அடிச்சு கிளீன் பண்ணி விட்டுட்டு போயிட்ட, அடுத்த 3 மாசத்துல அவன் என்ன ஆயிட்டான், இறந்து போயிட்டான். மனசு பலவீனம் ஆயிடுச்சு, எதையோ இழந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டான். ஐயோ இந்த உலகத்திலே நாம இருக்க தகுதி இல்லாத ஆள் போல, நமக்கு ஏதோ நடந்துருச்சுன்னு அந்த எண்ணத்துல என்ன ஆயிட்டான், இறந்து போயிட்டான். இப்ப கிட்டத்தட்ட சிங்கத்துக்கு நடந்ததும் அதுதான். அவனை அப்படியே விட்டுருந்தா கூட இன்னொரு 30 வருஷம் அவன் பாட்டுக்கு இருந்திருப்பான். ஆனா அவனுக்கு ஏதாவது நோய் வருதா? ஒரு நோயும் வரல. சாமி இங்க அதைத்தான் சொல்றாரு, நீ தாடி முடி வைக்கிறதுனால, சட்டை போடாம இருக்கிறதுனால, ரோமங்கள் வளர்ப்பதனால உனக்கு நோய் தொற்று வராதுன்றார். கிருமிகளை இந்த ரோமங்கள் உள்ளே அனுப்பாது, எடுத்துக்கொள்ளாது. ஃபில்ட்ரேஷன்றார். ஃபில்டர், அது உனக்கான ஃபில்டரு. கிருமி எப்படி போகும்? மூக்கு வழியா தானே போகும், மூக்கு வழியா போகும். அப்போ இது ஃபில்ட்ரேஷன் தானே. இன்னும் சிலர்லாம் இருக்கான், சிசரை உள்ள விட்டு மூக்கு முடியெல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க இல்ல? நான் பார்த்துருக்கேன், உள்ள விட்டு மூக்கு முடியெல்லாம் நல்லா கட் பண்ணி அங்க போய் யார் பார்க்க போறான்னு தெரியல, அதெல்லாம் கட் பண்ணி தூக்கி போட்டுட்டு இருப்பான். அது ஃபில்ட்ரேஷன், அது கிருமியை உள்ள அனுப்பாது இல்ல.
அதனால சாமி என்ன செய்யறாரு, சித்த வித்தியார்த்திகள் சவரம் முடி, இந்த சிகை முடி இதுல கை வைக்க கூடாது. மீறி வைத்தால் அதனால் ஏற்படும் தோஷத்துக்கு நாம் பொறுப்பல்ல. தோஷம்னா நீங்க பயந்துடக்கூடாது, அதனால் வரக்கூடிய நோய் உபாதைகளுக்கு நான் பொறுப்பல்லன்னு சொல்லி சொல்றேன். சரியா? இது 24வது சட்டம். இனி நீங்க தான் முடிவு பண்ணிக்கிறேன் வைக்கிறது எடுக்கிறத. இனி இது சம்பந்தமா யாரும் என்னட்ட கேட்கக்கூடாது. ஆமா, நிறைய பேர் கேட்டாங்க, அதனால இனி சம்பந்தமா யாரும் இதை கேட்கக்கூடாது. சரியா? சரி, நமஸ்காரம்.